இனிய காலை வணக்கம். 63 நாயன்மார்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றோம். 10ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடிய ஒரு திருமுறை உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம் உள்ளமானது எப்போதும் பெருங்கோயிலாக இருக்க வேண்டும். இந்த ஊன் என்று சொல்லக்கூடிய உடம்பு ஆலயமாக இருக்க வேண்டும். இந்த வாயானது எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார் வாய் கோபுரவாசல் என்று சொல்லக்கூடிய இந்த கோயிலினுடைய ஒரு சில பகுதிகளை மனிதனுடைய அங்கங்களை மிகவும் அழகாக ஒருமைப்படுத்தி இந்த பாடலுக்குண்டான விளக்கத்தை திருமூலர் அவர்கள் அழகாக நமக்கு விளக்கியிருக்கிறார். வாழ்வுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் திருமூலர் தம்முடைய பாடல்களையே விளக்கி நமக்கு கடவுளை அடையக்கூடிய வழியை எளிதில் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகளை அழகாக எடுத்துரைக்கிறார். 12 திருமுறைகளில் 10வதாக அமைந்திருக்கக்கூடியது திருமூலர் அருளிய திருமந்திரம். மந்திரம் என்றால் கடவுளை அர்ச்சனை செய்யக்கூடிய, ஆராதனை செய்யக்கூடிய ஒரு மொழியாக மந்திரங்களை நாம் இங்கே எடுத்துரைப்பது மிகவும் சாலச் சிறந்ததாக அமைந்துள்ளது. மேலும் அத்தகைய வகையிலே மந்திரங்கள் நம் வாழ்வில் உள்ள இன்னல்களை எல்லாம் நீக்கி நல்ல வகையிலே நமக்கு பயன்களை தரும் என்கின்ற முறையை இங்கே எடுத்துரைக்கின்றோம். மேலும் இந்த மந்திரங்கள் என்று சொல்லக்கூடியவை நம் மனக்கவலைகளை எல்லாம் நீக்குகின்ற வல்லமை பொருந்திய ஒரு நிலை. இந்த 63 திருமூலர் மிகவும் சிறப்பானவர். அவர் எழுதிய இத்தகைய திருமந்திரத்திலே கடவுளின் அற்புத செயல் பாடல்கள் விளக்கப்பட்டுள்ளன. நாள்தோறும் மனிதன் செய்ய வேண்டியவை எவை என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு முறைகளை எல்லாம் விளக்கி எடுத்துரைத்துள்ளார்கள். நல்லனவற்றை எடுத்துக்கொண்டு அல்லனவற்றை நீக்க வேண்டும் என்கின்ற முறையிலே நமக்கு நல்ல பல செய்திகளை இந்த திருமந்திரத்திலே திருமூலர் விளக்கியிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதற்கு அடுத்தபடியாக ஒரே கடவுள் அவரை வழிபட வேண்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முறையிலே அத்தகைய நெறிகளை சிறப்பான முறையிலே நமக்கெல்லாம் வகுத்துக் கொடுத்திருக்கிறது இத்தகைய திருமந்திரம். வாழ்வியல் நிலைப்பாடுகளை எடுத்துரைத்து அத்தகைய நிலைப்பாடுகளுக்கு உண்டான காரண காரிய செயல்பாடுகளை இங்கே விளக்கி நமக்கெல்லாம் நல்ல ஒரு நிலையை தருகின்ற ஒரு திருமுறைதான் இத்தகைய திருமந்திரம். மந்திரம் என்பது ஏதோ கடவுளை மற்ற மொழிகளிலே வணங்கி வழிபடுவது என்று பொருள் அல்லாது, கடவுளுக்கு பிடித்தமான, கடவுளை வழிபடுகின்ற மனிதனுக்கு புரிகின்ற வகையிலே தமிழிலே வழிபாட்டு முறைகளை திருமந்திர பாடல்கள் நமக்கெல்லாம் அற்புதமாக விளக்கி இந்த திருமுறையிலே திருமந்திரத்துக்கென்று தனி இடம் உண்டு என்று அருளாளர்கள் கூறியிருக்கின்றார். அத்தகைய சிறப்பான ஒரு ஆளுமையை பெற்றது இத்தகைய திருமந்திரம். இந்த திருமூலர் இத்தகைய சிறப்பான அற்புத படைப்புகளை கொடுத்துள்ளார். திருமூலர் 18 சித்தர்கள் ஒருவர் என்றும் அவ்வப்போது கூறப்படுகிறது. ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை, கடவுளை அடைய பல வழிமுறைகளை எடுத்துரைத்திருக்கிறார்கள். அத்தகைய வகையிலே திருமூலர் ஒரு சிறப்பான ஒரு நாயன்மாராக இருந்து நமக்கு அற்புதங்களை செய்துள்ளார். நன்றி, வணக்கம்.